ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவுக்குள் அன்புமிக்க சகோதரிகளே, சகோதரர்களே, உங்கள் அனைவரையும் JoemicsOnBible என்னும் யூடியூப் சேனலுக்கு வருக என்று மிகுந்த அன்புடன் வரவேற்கின்றேன். இந்த யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள், உங்கள் நண்பர்களுக்கும் உறவினர்களுக்கும் அறிமுகம் செய்யுங்கள். இன்று நாம் தமிழர் திருநாளாம் பொங்கல் விழா பற்றிய விவிலிய சிந்தனைகளை நாம் பார்க்க இருக்கின்றோம். பொங்கல் விழா உலகமெங்கும் தமிழர்களால் மிகச் சிறப்பாக கொண்டாடப்படுகிற விழா. இது தமிழ் புத்தாண்டு விழா என்று அறிஞர் பெருமக்கள் சொல்லுகின்றார்கள். இது உழைப்பாளர்களின் விழா. நமக்காக உழைக்கின்ற விலங்குகள் அவைகளை மதிக்கின்ற விழா. உழவை உழைப்பை மிகவும் அன்பு செய்கின்ற ஒரு விழா. இப்படிப்பட்ட திருநாளை கிறிஸ்தவர்களாகிய நாமும் விவிலிய பின்னணியில் கொண்டாடி மகிழ்கிறோம். ஆகவே உங்கள் அனைவருக்கும் முதலில் உள்ளத்தின் ஆழத்திலிருந்து பொங்கல் திருவிழா நல்வாழ்த்துக்களை நான் தெரிவித்துக் கொள்ளுகின்றேன். உங்கள் உள்ளமும் உங்கள் இல்லமும் உங்கள் வாழ்வும் அன்பாலும் இறைவன் தரும் அருளாலும் பொங்கட்டும் என்று உளமாற நான் வாழ்த்துகிறேன். இந்த நாளுக்கு நான் எடுத்துக்கொண்டிருக்கிற விவிலிய வார்த்தை யாக்கோபு எழுதிய திருமுகம் 5ஆம் அதிகாரம் 7, 8 ஆகிய வசனங்கள். 7, 8, 9 வரைக்கும் வைத்துக் கொள்ளலாம். ஆகவே சகோதர சகோதரிகளே, ஆண்டவரின் வருகை வரை பொறுமையோடு இருங்கள். பயிரிடுபவரை பாருங்கள். அவர் நிலத்தின் நல்ல விளைச்சலை எதிர்பார்த்து முன்மாரியும் பின்மாரியும் பொழியுமளவும் பொறுமையோடு காத்திருக்கிறார். நீங்களும் பொறுமையோடு இருங்கள். உங்கள் உள்ளங்களை உறுதிப்படுத்துங்கள். ஏனெனில் ஆண்டவரின் வருகை நெருங்கி வந்துவிட்டது. இந்த அருமையான விவிலிய வார்த்தைகளோடு இந்த பொங்கல் விழா பற்றிய சிந்தனைகளை நாம் பார்க்கலாம். பழைய ஏற்பாட்டில் இஸ்ரேல் மக்கள் இரண்டு முக்கியமான விழாக்களை அவர்கள் கொண்டாடினார்கள். ஒரு காலத்தில் அவர்கள் நாடோடிகளாக, ஆடு மேய்க்கிறவர்களாக இருந்தவர்கள். பிறகு அவர்கள் எகிப்து நாட்டிலே பல்வேறு பணிகளை அவர்கள் செய்து வந்தார்கள் என்றாலும் தங்களுக்கென சொந்தமாக நிலமோ உடைமைகளோ இல்லாது அடிமைகளாக அவர்கள் வாழ்ந்தவர்கள், ஏன் வீழ்ந்தவர்கள் என்றே சொல்ல வேண்டும். ஆனால் கடவுளுடைய பெரிதான இரக்கத்தினால் மோசே என்னும் மாபெரும் விடுதலை நாயகன் அவர்கள் நடுவே தோன்றி அம்மக்களை அத்தகைய அடிமைத்தனத்திலிருந்து மீட்டுக்கொண்டு அவர்களுக்கு விடுதலை அளித்து பாலும் தேனும் பொழியும் கானான் நாட்டில் அவர்கள் குடிபுகுமாறு அவர் செய்தார். அதைத் தொடர்ந்து அவர்கள் கடவுள் வாக்களித்த கானான் நாட்டில் அவர்கள் குடியமர்ந்த பிறகு அவர்கள் தங்களுடைய நாடோடி தொழிலாகிய இந்த ஆடு மாடுகளை மேய்த்தல் அதோடு சேர்த்து பயிர் தொழிலையும் அவர்கள் செய்ய ஆரம்பித்தார்கள். ஆக முறையான பயிர் தொழில் என்பது அவர்கள் கானானிய நாட்டில் அவர்கள் குடியமர்ந்து நிலங்களை அவர்கள் பயிரிட்டு உழுது அவர்கள் செய்த அந்த தொழிலாகும். ஆகவே தங்களுடைய வாழ்வையே வழிபாட்டாக்கி வழிபாட்டில் வாழ்வை புகுத்தி அவர்கள் கடவுளுக்கு பல நன்றி விழாக்களை அவர்கள் கொண்டாடினார்கள். ஆக இந்த மீட்பின் வரலாற்றில் இந்த இஸ்ரேல் மக்களுடைய வாழ்வில் இரண்டு விழாக்கள் முக்கியமான விழாக்களாக வருகின்றன. ஒன்று த ஃபீஸ்ட் ஆஃப் வீக்ஸ், வாரங்களின் விழா எனப்படுகின்ற ஒரு விழா. ஷாவூத் என்று எபிரேய மொழியில் அழைக்கப்படுகிற இந்த விழா புதிய ஏற்பாட்டிலே பெந்தகோஸ்து பெருவிழா என்று அழைக்கப்படுகிறது. பாசோவர் என்று அழைக்கப்படுகின்ற பாஸ்கா பெருவிழாவுக்கு 50 நாட்களுக்கு அடுத்து இந்த விழாவானது கொண்டாடப்பட்டது என்று தெரிகிறது. இந்த விழா எதை சுட்டுகிறது என்றால், வயல்களில் கோதுமையை அறுவடை செய்து அதை நிறைவு செய்கின்ற ஒரு காலத்தை இது நமக்கு சுட்டுகிறது. கடவுள் நமக்கு விளைச்சலை தந்திருக்கிறார், உணவு தானியங்களை கோதுமையை தந்திருக்கிறார். ஆகவே கடவுளுக்கு நாம் நன்றி சொல்வோம் என்று இந்த விழாவை அவர்கள் கொண்டாடினார்கள். இந்த விழாவிலே சீனாய் மலை அடிவாரத்தில் அவர்கள் தங்கியிருந்த பொழுது கடவுளோடு செய்த உடன்படிக்கையை நினைவு கூர்ந்தார்கள். மேலும் சீனாய் மலையிலிருந்து கடவுள் மோசே வாயிலாக இஸ்ரேல் மக்களுக்கு கொடுத்த உடன்படிக்கை மட்டுமல்ல, கடவுள் அவர்களுக்கு கொடுத்த கட்டளைகள், நியாயப்பிரமாணம், இவைகளை அவர்கள் நினைவு கூர்ந்து இந்த விழாவை ஒரு நன்றியின் விழாவாக அவர்கள் கொண்டாடினார்கள். இது காலத்தால் பிந்தி அவர்கள் கொண்டாடுகிற ஒரு நன்றியின் விழா, ஒரு அறுவடையின் விழா. இரண்டாவதாக யூத மக்கள் கொண்டாடிய இன்னொரு பழம்பெரும் விவசாயம் சம்பந்தப்பட்ட விழா என்றால் சுக்கோத் என்று அழைக்கப்படுகின்ற த ஃபீஸ்ட் ஆஃப் டேபர்னக்கிள்ஸ், கூடார திருவிழா என்று அழைக்கப்படுகின்ற விழா. இது யூதர்களுடைய வாழ்க்கையில் விழாக்களில் எல்லாம் ஒரு பெரிய விழா. ஏனென்றால் இது விவசாய ஆண்டு நிறைவு பெறுகிற பொழுது கொண்டாடப்படுகிற ஒரு விழாவாக அங்கே இருந்தது. இந்த காலகட்டத்தில் அவர்கள் திராட்சை மற்றும் ஒலிவ பழங்கள் மற்றும் அத்திப்பழங்கள் இவைகளை அறுவடை செய்து சேகரித்து அந்த விளைச்சலுக்காக ஆண்டவருக்கு அவர்கள் நன்றி சொல்வார்கள். இந்த விழா காலத்தில் அவர்கள் வயலிகளில் கூடாரங்கள் அடித்து கொஞ்ச காலம் அங்கே அவர்கள் தங்கி இருப்பார்கள். அவ்வாறு தங்கி இருக்கிற அந்த காலகட்டத்திலே அவர்கள் எகிப்தின் அடிமைத்தனத்திலிருந்து விடுதலையாகி பாலைவனத்தில் 40 ஆண்டுகள் கூடாரங்கள் அடித்து தங்கி இருந்தார்களே, அந்த பழையதை அசை போடுவார்கள், நினைவு கூறுவார்கள். தங்கள் முன்னோர்கள் எப்படி வாழ்ந்தார்கள் என்பதனை அவர்கள் நினைவு கூறுவார்கள். அந்த நினைவில் கடவுள் எவ்வாறெல்லாம் நம்மை பராமரித்தார், கடவுள் எவ்வாறெல்லாம் நமக்கு வாழ்வளித்தார், கடவுள் எவ்வாறெல்லாம் நம்மை வழி நடத்தினார் என்பதை நினைவு கூர்ந்து கடவுளுக்கு தொழுகையும் கடவுளுக்கு நன்றியும் கடவுளை நினைவு கூர்ந்து கடவுளை தொடர்ந்து அவருடைய பராமரிப்பை வேண்டியும் அவர்கள் மன்றாடினார்கள். இப்படிப்பட்ட பின்னணியில்தான் யூதர்கள் விவசாய விழாக்களை அவர்கள் வழிபாடாக்கி அந்த வழிபாட்டோடு கடவுள் செய்த வல்ல செயல்களை நினைவு கூர்ந்து அவர்கள் கடவுளை கொண்டாடியதை நாம் பார்க்கின்றோம். அது மாத்திரமல்ல, பழைய ஏற்பாட்டின் தொடக்கத்திலேயே நாம் இந்த நிலம் பற்றிய மிக தெளிவான சிந்தனைகளை நாம் விவிலியத்தில் பார்க்கிறோம். விவிலியம் உழைப்பவர்களை, விவசாயிகளை மிகவும் சிறப்பாகவே பாராட்டுகிறது. அதிலும் குறிப்பாக நிலத்தில் உழைப்பதை அது கோடிட்டு சொல்லுகிறது. எடுத்துக்காட்டாக தொடக்க நூல் 2ஆம் அதிகாரம் 15ஆம் வசனம், ஏதேன் தோட்டத்தை பண்படுத்தவும் பாதுகாக்கவும் ஆண்டவராகிய கடவுள் மனிதனை அங்கு கொண்டு வந்து குடியிருக்க செய்தார் என்று இந்த வசனம் சொல்லுகிறது. இங்கே இரண்டு காரியங்கள். ஒன்று, தோட்டத்தை பண்படுத்தவும், அதில் உழைத்து அங்கே விவசாயம் செய்யவும். இரண்டு, பாதுகாக்கவும். இந்த நிலத்தை, கடவுள் கொடுத்த இந்த அழகிய இந்த பூமியை, இந்த சுற்றுச்சூழலை பாதுகாக்கவும் மனிதனுக்கு கடவுள் பொறுப்பினை கொடுத்திருக்கிறார் என்று சொல்லி நாம் இங்கே பார்க்கின்றோம். லேவியர் 26ஆம் அதிகாரம் 4ஆம் வசனம் நமக்கு ஒரு அழகான கடவுளுடைய செயலை சொல்லித் தருகிறது. லேவியர் 26 வசனம் 4, ஏற்ற காலத்தில் நான் மழையை பொழியச் செய்வேன், வயல் தன் பலன்களை தரும், நிலத்தின் மரங்கள் தங்கள் கனிகளை தரும், கதிர் அறுப்பு திராட்சைப்பழ அறுவடை வரை இருக்கும், பழ அறுவடை பயிர் விதைப்பு வரை வரும், நீங்கள் விரும்புவற்றை உண்டு நாட்டில் நலமாய் வாழ்வீர்கள், நாட்டிற்கு நான் அமைதி அருள்வேன். இப்படி ஆண்டவர் சொல்லுகிறார். ஆகவே ஆண்டவர் இந்த நிலத்தை நமக்கு கொடையாக தந்திருக்கிறார். ஆண்டவர் இதில் நாம் உழைக்க சொல்லி இருக்கிறார். ஆண்டவர் இந்த நிலத்தை நாம் பேண வேண்டும் என்கிற மகத்தான கருத்தினையும் இங்கே சொல்லி இருக்கிறார். ஆகவே ஒரு உழைப்பாளி அல்லது விவசாயி அவருடைய பணி என்பது இரண்டு: ஒன்று பண்படுத்த வேண்டும், இரண்டு பாதுகாக்க வேண்டும். இது மிகவும் முக்கியம். நாம் இப்பொழுது இயேசு கிறிஸ்து பிறந்த 2025 யூபிலி ஆண்டிலே பயணித்துக் கொண்டிருக்கிறோம். இந்த யூபிலி ஆண்டை பற்றிய விவிலிய சிந்தனை லேவியர் 25ஆம் அதிகாரத்திலிருந்து வருகிறது. அதில் சொல்லப்படுகிற 4 கருத்துக்களுள் 2 கருத்துக்கள் நிலம் சம்பந்தப்பட்டவை. 8 முதல் உள்ள வசனங்களை நாம் படித்து பார்த்தால், முதலாவது இந்த நிலத்தை, இந்த சுற்றுச்சூழலை, கடவுள் தந்த கொடையாகிய இந்த பூமியை, இந்த பிரபஞ்சத்தை நாம் பேண வேண்டும், பாதுகாக்க வேண்டும். நாம் இந்த சுற்றுச்சூழலை பேண வேண்டும். ஆகவே நிலத்திற்கு ஓய்வு கொடுக்க வேண்டும். நிலம் நமக்கு பலன் கொடுக்கிறது என்பதற்காக அதை நாம் சுரண்டி விடக்கூடாது. இன்றைக்கு அப்படி சுரண்டுகிற ஒரு பண்பினை நாம் இங்கே பார்க்கிறோம். அளவுக்கு அதிகமாக சுரங்கங்கள் தோண்டுவது, பூமிக்கு அடியிலிருந்து வளங்களை அவர்கள் எடுப்பது, இன்னும் பல தலைமுறைக்கு இந்த பூமி வாழ வேண்டும் என்கிற நினைப்பே இல்லாமல் தனக்கு தனக்கு தான் மட்டும் வாழ்ந்தால் போதும் என்று மக்கள் சுயநலத்தோடு இங்கே நடந்து கொள்வதனை நாம் இங்கே பார்க்கின்றோம். அப்படி செய்யக்கூடாது. நிலத்திற்கு ஓய்வு கொடுக்க வேண்டும். அது சொல்லி வருகிற பல சிந்தனைகளுள் சுற்றுச்சூழல் பாதுகாக்கப்பட வேண்டும் என்பதாகும். இரண்டாவதாக சொல்லப்படுகிற யூபிலி ஆண்டு சிந்தனை என்னவென்றால் சொத்துக்களை மீட்டெடுத்தல். இங்கே நிலமில்லாமல் நிறைய மக்கள் இருக்கிறார்கள். தங்கள் சொந்த நிலங்களை காலத்தின் கோலத்தால், வறுமையால், பல்வேறு காரணிகளால் இழந்து விட்டவர்கள் இருக்கிறார்கள். நிலம் இங்கே முறையாக பகிர்ந்து கொடுக்கப்படவில்லை. நிலம் இங்கே இல்லாத மக்கள் வறுமையில் வாடுகிறார்கள். எல்லாருக்கும் தான் கடவுள் இந்த பூமியை கொடுத்திருக்கிறார். ஆகவே ஒவ்வொருவருக்கும் நிலம் சென்று சேரும் வண்ணம் சொத்துக்களை மீட்டெடுக்க வேண்டும் என்கிற கருத்தினையும் நாம் இங்கே மிக தெளிவாக நாம் பார்க்கிறோம். ஆகவே இந்த கருத்துக்கள் எல்லாம் சொல்லித் தருவது என்ன? நிலம், இந்த பூமி கடவுளுடையது. கடவுள் அதற்கான ஆசி மழையை அவர் பொழிகிறார். நாம் இங்கே அவற்றை பண்படுத்தவும் பாதுகாக்கவும் அழைக்கப்படுகிறோம். எல்லா மனிதருக்கும் எல்லாம் கிடைக்கும் வண்ணம் நாம் பார்க்க வேண்டும் என்கிற கருத்தினை இங்கே தெளிவாக பார்க்கிறோம். இன்றைக்கு சிந்தனையாக நான் எடுத்துக்கொண்டிருக்கிற இந்த வசனம் யாக்கோபு 5ஆம் அதிகாரம் 6, 7 ஆகிய 7, 8 ஆகிய வசனங்கள். அதை நாம் ஏற்கனவே வாசித்தோம். அந்த வசனத்திலே நாம் தெளிவான சிந்தனையை பெற்றிருக்கிறோம். அது என்ன? அதில் 2 கருத்துக்கள். ஒன்று, நாம் இந்த நிலத்தில் உழைக்கிற உழைப்பாளியை பார்த்து பொறுமையை கற்றுக்கொள்ளுதல் வேண்டும். விவசாயி உரிய காலம் வரும் வரை பொறுத்திருக்கிறார், உழுதிருக்கிறார், அவர் விதைக்கிறார், அது முளைக்க வேண்டும், பிறகு அது வளர வேண்டும். அதற்கு களை எடுக்கிறார், தண்ணீர் பாய்ச்சுகிறார், உரம் போடுகிறார், பிறகு அதை இயற்கை சீற்றங்களிலிருந்து பாதுகாக்கிறார். அது ஆகவே அந்த பொறுமை அது நமக்கு ஆன்மீக படிப்பினையாய் நமக்கு சொல்லப்படுகிறது. உழைப்பவரிடமிருந்து நாம் பொறுமையை கற்றுக்கொள்ள வேண்டும். பொறுமை இல்லாத காரணத்தினால் எவ்வளவு ஆசீரை நாம் இழந்திருக்கிறோம். பொறுமை இல்லாத காரணத்தினால் வாழ்வில் எவ்வளவு நலன்களை நாம் இழந்திருக்கிறோம். பொறுமை வாழ்க்கையில் மிக முக்கியம் என்பதனை நாம் செடிகளை பார்த்து, வளர்கிற இந்த பயிர்களை பார்த்து, உழைக்கிற உழைப்பாளியை பார்த்து நாம் கற்றுக்கொள்ளுதல் வேண்டும். ஒன்று. இரண்டாவது, நீங்களும் பொறுமையோடு இருங்கள், உங்கள் உள்ளங்களை உறுதிப்படுத்துங்கள். அது எதை சுட்டி காட்டுகிறது? நம்பிக்கையை, ஃபெய்த், நம்பிக்கையை சுட்டி காட்டுகிறது. நாம் நம்பிக்கையோடு இருக்க வேண்டும். இந்த நிலத்திலே உழைக்கிறான், அவன் காத்திருக்கிறான், பொறுத்திருக்கிறான், அது பலன் தரும் என்று நம்பிக்கையோடு எதிர்பார்த்திருக்கிறான். அந்த நம்பிக்கை மிகவும் முக்கியம். ஆகவே இந்த உழைப்பவர்கள், இந்த நிலம் நமக்கு கற்றுத்தருகிற படிப்பினைகள் இரண்டு. ஒன்று பொறுமை, இரண்டு நம்பிக்கை என்று இந்த வசனமானது நமக்கு அழகாக சொல்லித் தருகிறது. அப்படிப்பட்ட நம்பிக்கையில் நாம் வளருதல் வேண்டும். ஆண்டவர் இயேசு மத்தேயு நற்செய்தி 13ஆம் அதிகாரத்திலே மிக அழகாக அவர் ஒரு ஓமையினை நமக்கு சொல்லுகிறார். அது விதைப்பவன் ஓமை என்று நாம் அறிகின்றோம். இயேசுவினுடைய வளர்ப்பு தந்தை யோசேப்பை தச்சர் என்று விவிலியம் குறிப்பிடுகிறது. தச்சர் என்கிற அந்த வார்த்தை ஏதோ தச்சு தொழிலை, மரத்தொழிலை செய்கிறவரை மாத்திரம் குறிப்பது அல்ல. அது கலிலேய பகுதியில் தினக்கூலி, அன்றாடங்காய்ச்சி மற்றும் விவசாயம் சம்பந்தப்பட்ட வேலைகளை செய்பவரையும் அது குறிக்கிறது. இயேசுவினுடைய போதனையில் அவருடைய வளர்ப்பு, அவருடைய வாழ்ந்த சூழல் தாக்கம் தெரிகிறது. அவர் மிக அதிகமாக இந்த விவசாயம் பற்றி அவர் பேசுகிறார். இப்ப கடல் பக்கம் போகிறார், அலைகளை பற்றி, வலைகளை பற்றி ஆண்டவர் பேசுவதை நாம் பார்க்கிறோம். அதை வைத்து படிப்பினை. வீடுகளுக்கு போகிறார், அங்கே சிறுவர்கள் விளையாடுகிறார்கள், ஒளி மேலும் கீழும் இருக்கிறது, அதை வைத்து ஒரு அழகான படிப்பினை இயேசுடைய வாழ்க்கையிலே நாம் பார்க்கிறோம். அவர் வயல்களுக்கு போகிறார், வயலை வைத்து எவ்வளவு படிப்பினைகளை ஆண்டவர் கற்றுத் தந்திருக்கிறார். விதைப்பவன் விதைக்கிறான், சில விதைகள் பாதையில் விழுகின்றன, முச்செடியில் விழுகின்றன, பாறையில் விழுகின்றன, நல்ல நிலத்தில் விழுகின்றன என்று அங்கு அழகான போதனையை ஆண்டவர் தருகிறார். களைகள், நல்ல செடிகள், இப்படி பல உவமைகளை ஆண்டவர் கற்றுத் தருகிறார். ஆகவே இயேசுவை ஒரு தச்சனாக பார்க்கிற நாம், என்னுடைய இறையியல் பேராசிரியர் மறைந்த மாமேதை லூர்துசாமி அவர்கள் குறிப்பிடுவதைப் போல அவரை ஒரு விவசாயியாகவும் நாம் பார்க்க கற்றிருக்க வேண்டும். ஏனென்றால் இந்த விவசாயத்திலிருந்து அவர் நமக்கு பல படிப்பினைகளை ஆண்டவர் இயேசு கற்றுத் தருகிறார். மகத்தான படிப்பினை இந்த விவசாயத்திலிருந்து நமக்கு என்னவாக இருக்கும் என்பதனை நாம் விவிலியத்தின் வார்த்தைகளிலிருந்து நோக்கலாம். தீமோத்தேயுக்கு எழுதிய முதல் திருமுகம் 5ஆம் அதிகாரம் 17, 18 ஆகிய வசனங்களிலே, பவுலடியார் இவ்வாறு நமக்கு சொல்லுகிறார். 1 தீமோத்தேயு 5:17-18 நான் வாசிக்கின்றேன். சபைகளை நன்முறையில் நடத்தும் மூப்பர்கள் சிறப்பாக இறைவார்த்தையை அறிவிப்பதிலும் கற்பிப்பதிலும் ஈடுபட்டு உழைப்பவர்கள். இவர்கள் இருமடங்கு ஊழியத்திற்கு உரியவர்களாக கருதப்பட வேண்டும். ஏனென்றால் போரடிக்கும் மாட்டின் வாயை கட்டாதே என்றும் வேலையாள் தம் கூலிக்கு உரிமை உடையவரே என்றும் மறைநூல் கூறுகிறது என்று அவர் சொல்லுகிறார். நல்ல நல்ல நிலம் பார்த்து நாமும் விதை விதைக்கணும். அப்போ நல்ல நல்ல நிலம் எங்கும் நல்ல நல்ல மனம் பார்த்து விதைக்க வேண்டும். மக்களுடைய உள்ளமும் நிலம் போன்றவை, அதை பண்படுத்த வேண்டும், பக்குவப்படுத்த வேண்டும். அங்கும் நல்ல கருத்துக்களை விதைக்க வேண்டும். அவ்வாறு விதைப்பதும் உழைப்பு, அதுவும் ஒரு வகையான விவசாயம். அவர்கள் அந்த ஊதியத்திற்கு உரிய உழைப்பாளர்கள் என்று பவுலடியார் சொல்லுவதனை நாம் இங்கே பார்க்கிறோம். அதே பவுலடியார் தெசலோனிக்கருக்கு எழுதிய முதல் திருமுகம் 5ஆம் அதிகாரம் 12, 13 ஆகிய வசனங்களிலே இந்த ஆன்மீக உழைப்பை குறித்து, ஆன்மீக விவசாயிகளை குறித்து அவர் சொல்வதை பார்க்கிறோம். சகோதர சகோதரிகளே, உங்களிடையே உழைத்து ஆண்டவர் பெயரால் உங்களை வழி நடத்தி உங்களுக்கு அறிவு புகட்டுவோரை மதித்து நடக்கும்படி கேட்டுக்கொள்கிறோம். அவர்கள் பணியின் பொருட்டு அவர்களை உயர்வாகவும் அன்புடனும் கருதுங்கள். உங்களிடையே அமைதி நிலவட்டும் என்று அவர் அழகாக வாழ்த்துகிறார். ஆகவே நாம் உழைப்பாளர்களை மதிக்க வேண்டும். நமக்காக உழைக்கிற ஆசிரியர் பெருமக்கள், மற்ற பல வகையான மக்கள் அனைவரையும் நாம் உள்ளத்தில் போற்றுதல் வேண்டும், ஏத்துதல் வேண்டும். அவர்களுக்கு உரிய மதிப்பை கொடுத்தல் வேண்டும். அவர்களுடைய நல்ல சிந்தனைகளை உள்ளத்தில் வாங்கி நாம் அதற்கு செயல்படுதல் வேண்டும். நிறைவாக ஒரு கருத்தை சொல்லி நான் முடிக்க ஆசைப்படுகிறேன். திருப்பாடல் 24 வசனம் 1. மண்ணுலகும் அதில் நிறைந்துள்ள அனைத்தும் ஆண்டவருடையவை, நில உலகும் அதில் வாழ்வனவும் அவருக்கே சொந்தம். இந்த வசனம் அழகாக சொல்லுகிறது. இந்த பூமி ஆண்டவருடையது, அது அவருக்கே சொந்தம். ஆகவே இந்த பூமி தந்த பலனுக்காக ஆண்டவருக்கு நாம் நன்றி செலுத்த வேண்டும். இங்கே நாம் உழைக்க அழைக்கப்படுகிறோம். சோம்பி திரியக்கூடாது என்று விவிலியம் சொல்லுகிற ஒரு அழகான சிந்தனை. ஆகவே நாம் எல்லாரும் உழைப்போமாக, உழைப்பை மதிப்போமாக, பூமி ஆண்டவருடையது என்று நாம் நம்புவோமாக, நம்பி அது எல்லாருக்கும் இருக்கும்படியாக பார்த்து கொள்வோமாக. இந்த பூமியில் விளைச்சலை தருகிற ஆண்டவருக்கு நன்றி செலுத்துவோமாக. உங்கள் அனைவருக்கும் இனிய பொங்கல் திருவிழா நல்வாழ்த்துக்கள்.